வணக்கம், நாம் டிவி 365 செய்திகள்.
சார் ப்ளீஸ் சார், நான் அடிபட்டு வந்திருக்கேன் சார். சார் ஹெல்ப் பண்ணுங்க sir. My name is Meenakshi sir. Sir please sir. Sir anybody help me sir. Sir anybody help me sir, please sir.
நள்ளிரவில் வீடுகளின் கதவை தட்டிய இளம்பெண், பீதியில் மக்கள். krishnagiri மாவட்டம் பர்கூரில் எம்ஜிஆர் நகர் முவேந்தன குடியிருப்பு பக்கத்தில் அதிகாலை 12 மணியளவில் மக்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது 30 வயதுமிக்க ஒரு பெண் அங்கு வந்தார். சார் ஹெல்ப் பண்ணுங்க சார், அடிபட்டு வந்திருக்கேன் சார், அண்ணா ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா என கூறியபடி அக்கம் பக்கத்துக்கு வீட்டு கதவை தட்டினார். நள்ளிரவில் வீடு வீடாகச் சென்று கதவை தட்டி உதவி கேட்ட இளம்பெண் குறித்து போலீசார் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். உதவி கேட்டு கதறிய பெண்ணின் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட தகராறில் வீட்டை விட்டு வெளியேறி அவர் வீடுவீடாகச் சென்று கதவை தட்டி உதவி கேட்டு இருக்கிறார். அக்கம் பக்கத்து வீட்டினர் நள்ளிரவு என்பதால் பயந்து பதற்றத்தில் யாரும் அவர்கள் வீட்டு கதவை திறக்கவில்லை. அந்த சிசிடிவி காட்சியானது சமூக வலைதளங்களில் வைரலாக வேகமா பரவியதை தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்ட பெண் அன்று இரவு அந்த பெண்கும் அவர் கணவருக்கும் ஏற்பட்ட தகராறில் அந்த பெண் மருத்துவமனை செல்வதற்கு முன் தண்ணீர் தாகத்தினால் அக்கம் பக்கத்துக்கு வீட்டு கதவுகளை தட்டி உதவி கேட்டு இருப்பதாகவும், தற்போது அந்த பெண் உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் சிகிச்சைக்காக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் அப்பகுதி மக்கள் பதற்றமும் பீதியும் அடைய வேண்டாம் என போலீசார் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sir please sir, நான் அடிபட்டு வந்திருக்கேன் சார். சார் ஹெல்ப் பண்ணுங்க sir. My name is Meenakshi sir. Sir please sir. Sir anybody help me sir. Sir anybody help me sir, please sir. Sir I am not a thief sir, please sir. Sir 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 anybody sir, anybody help me sir. Sir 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 sir. அக்கா, அம்மா, அக்கா, அக்கா கொஞ்சம் கதவு தரங்கக்கா. அக்கா உங்களுக்கு புண்ணியமா போக தரங்கக்கா, ப்ளீஸ்க்கா. அக்கா, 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 பிரதர், அக்கா, அக்கா ப்ளீஸ்க்கா. சார் சார் இத்தனை வண்டி வீட்டுக்கு முன்னால நிக்குது, யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்க சார். சார், உங்க காலை தொட்டு கும்பிடுறோம் சார். சார், ஹெல்ப் பண்ணுங்க சார். சார்.